பெண் இன்னைக்கு இப்ப நமக்கு எல்லாமே இந்த சப்ஜெக்ட் ஓரளவு எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்சதுதான். பெண்ணின் பெருமை அதிகமா நம்ம நிறைய கேட்டிருப்போம். அதுலயும் இந்த மனைவியர் நல அமைப்பு வரும்போது அநேகமா அந்த டாபிக் தான் எல்லாருமே பேசுவாங்க. இப்ப நம்ம கிட்ட இருக்க சில பல குறைபாடுகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு வந்து பெண்கள் வந்து பெண்கள் வந்து நம்மளோட எண்ணங்கள், செய்கைகள், சொல், செயல் அனைத்தும் ரொம்ப சிறப்பா இருக்கணும். அதுல கொஞ்சம் மாற்றம் வந்ததுன்னா, ஏன்னா ஒரு பெண் தான் அந்த குடும்பத்தை வழி நடத்துகிறார். அப்படி வழி நடத்தும் போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டபோது, நம்மளோட எண்ணங்களோ செயல்களோ சொற்களோ எதுவா இருந்தாலும் அது அதிகமா எல்லாரையும் பாதிக்கும். நம்மளை மட்டும் இல்லாம அது நம்ம குடும்பத்தையே பாதிக்கும். அது எல்லாத்துலயும் அதோட பிரதிபலிப்பு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு உணவு உணவு சமைக்கும் போதும் அந்த உணவுல வந்து பாத்தீங்கன்னா, அதான் சொன்ன பஞ்ச இந்திரியங்களும் ஞான இந்திரியங்களும் கலந்ததுதான். அதுல முக்கியமா கைகளும் கண்களுக்கும் மிக சிறப்பு உண்டு. ஒரு சமையலை செய்யணும்னா அந்த கைகளும் கண்களுக்குள்ளேயும் இருக்கிற காந்தம் அந்த சமையல்ல போய் அந்த சமையல் சிறந்து அதை வந்து அந்த உணவு வந்து ஒரு சிறப்பான உணவா நம் உடலுக்கு போகணும். அப்படி இருக்கும்போது நம்ம அந்த சமையலை வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் அன்னைக்கு என்னைக்கு எந்த பெண்கள் மூணு வேளையும் சமைக்கிறாங்களோ அந்த குடும்பம் தான் உண்மையா நல்லா இருக்கும். அது இன்னைக்கு காலத்துல அப்படி மூணு வேளையும் உட்கார்ந்து வீட்டுக்குள்ள சமைச்சிட்டு இருக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா எல்லா பெண்களும் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அதனால அப்படி பண்ண முடியாது. அட்லீஸ்ட் வீட்டுல சமைச்சா போதும், அது ஒரு வேளை கூட போதும். அதுலயே சமைச்சு வச்சு நைட்டு வந்து எதையாவது ஒரு சின்னதா சிம்பிளா பண்ணிட்டா கூட போதும். அதுவும் இல்லாம இன்னைக்கு என்ன ஆயிட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, முழுக்க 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 ஹோட்டல், ஃபுட் கோர்ட், என்ன சொல்றது, ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ், என்ன சொல்றது, தெருக்களை விற்கிற எல்லாமே. ஏன்னா ஃபுட்டு அப்படின்னாலே வந்து யாரும் சொல்ல முடியாது. அன்னைக்கு நம்மளோட மிக முக்கிய ஒரு சிறப்பே என்னன்னு கேட்டீங்கன்னா விருந்தோம்பல். விருந்தோம்பல் அப்படிங்கறத நமது பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா சர்வ சாதாரணமா சமைப்பாங்க. சர்வ சாதாரணமா யாராவது விருந்துக்கு அப்படின்னா, விருந்து அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வடை பாயசத்தோட அத்தனை வகை கறிகளோட அப்படியே இலை நிறைச்சு பரிமாறுற ஒரு என்ன சொல்றது சமுதாயத்திலிருந்து ஒரு ஒரு இதுல இருந்து நம்ம எல்லாம் வந்தவங்க தான். நம்ம அம்மா பாட்டி எல்லாம் அப்படிதான் நம்மளெல்லாம் இது பண்ணியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன்ல அந்த அந்த இடத்துல இருந்து எல்லாமே விலகி வந்தாச்சு. கேட்டா ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை, அதுங்க இந்த அம்மாக்களே என்ன செஞ்சு பழக்கப்படுத்தினாங்க, ஒரு சின்ன சின்ன வேலைகள் கூட அதுங்களுக்கு இது இல்லை. அப்படி தப்பி தவறி இன்னைக்கு விருந்துக்கு யாராவது வந்தா வாங்கன்ட்டு அவங்கள கூட்டிட்டு ஹோட்டலுக்கு போயிட வேண்டியது, இல்ல ஆர்டர் பண்ணி ஹோட்டல்ல இருந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வர வேண்டியது. இந்த ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்து நமக்கு ஒரு விருந்து கொடுக்கும் போது அது எத்தனை பேருக்கு ஒரு ஒரு இதுவா இருக்கும் கேட்டு யோசிச்சு பாருங்க. ஹோட்டல்ல வாங்கி கொடுக்கறத விட ஒரு சின்னதா சிம்பிளா ஏதாவது பண்ணி கொடுத்தா கூட அது ஒரு சிறப்பா நினைக்கிறாங்க.
எப்பா ஹோட்டல்ல வாங்கி அப்படின்னு நினைப்பாங்க கண்டிப்பா. ஏன்னா அந்த விருந்தோம்பல்ங்கிறத நமக்கு முழுசா போயிடுச்சு. அவங்களுக்கே அவங்க சமைச்சுக்கிறதே குக்கை தான் வச்சுக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு நைன்டி பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, ஒண்ணும் பண்ண முடியாது. சரி, at least Saturday Sunday leave அன்னைக்காவது நீங்க உங்க வீட்டுல உங்க கையால உங்க குழந்தைகளுக்கு உங்க கணவருக்கு உங்க குடும்பத்துக்கு நீங்க சமைச்சு கொடுக்கும் போதுதான் அந்த காந்தம்ங்கிறது பாத்தீங்கன்னா வந்து பரிமாறப்படுறதே வந்து இதுல தான். ஒரு குழந்தையோட இது வந்து பாத்தீங்கன்னா அந்த அணைப்பு சொல்லுவோம் இல்லையா, குழந்தைங்களை நீங்க அணைச்சே வச்சுட்டு இருக்க பிறந்த குழந்தைங்களை எப்பவுமேனா அந்த காந்தம். சோ நம்ம கண்களின் மூலம் கைகளின் மூலம் கொடுக்கப்படும் அந்த காந்த பரிமாற்றம், அந்த உணவு குழந்தைகளுக்கு ஒரு நல்லா இருக்கும். இன்னைக்கு எல்லாமே பாய்சன் ஆகி போயிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுவும் ஒரு காரணம். உணவு முறைனா மிக முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அது என்ன அவன் வந்து என்னங்க நீ என்ன சம்பளம் கொடுக்குறேங்கிறத பொறுத்து அவனோட வேலை. அவன் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருப்பான், அந்த எண்ணங்களோட தான் சமையல் செய்வான். இது சமையலுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இது உண்டு. ஏன்னா மகாத்மா காந்தி ஒரு தடவை வந்து ஜெயில இருந்து சாப்பிட்டுட்டு அன்னைக்கு அவரோட கனவுல வந்து தனது தாயை வந்து கொல்ற மாதிரி அவருக்கு கனவு வந்தோன்னு அவர் குடிச்சு எழுந்து ரொம்ப கவலையாயிட்டு அன்னைக்கு அந்த இவருக்கு கூப்பிட்டு கேட்கிறாரு, ஏன் எனக்கு இந்த மாதிரி வந்துச்சு, யார் இன்னைக்கு உணவு சமைச்சாங்கன்னா உணவு சமைக்கிறவர்கள் இன்னைக்கு லீவ்ல ஒரு வாரம் போயிருக்காங்க, அதனால குற்றவாளியில இருக்க ஒருத்தர் தான் அதை சமைக்கிறாங்க. அந்த குற்றவாளி யாருன்னு கேட்டீங்கன்னா தாயை கொண்டுட்டு வந்திருக்க ஒரு. சோ அந்த உணர்வு பாருங்க எங்க வரைக்கும் பாதிக்குது அப்படிங்கிறது. சோ அது ரொம்ப முக்கியம். இப்ப இப்படி இருக்கும்போது உங்க குழந்தைகள் நல்லா வளரணும், உங்க குடும்பம் எப்பவும் அமைதியா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா முக்கியமா நீங்க எதை விட்டு கொடுக்க கூடாதுன்னா அந்த சமையலை விட்டு கொடுக்க கூடாது. எதையாவது பண்ணுங்க என்னைக்கா, அதுக்காக நான் ஹோட்டல் போக கூடாது இதுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை. அது போகலாம், என்னைக்காவது ஒரு நாள் போகலாம். அதை விட்டு இன்னைக்கு ஸ்விக்கி ஜொமேட்டோவே நம்பிதான் பாதி குடும்பங்கள் வாழ்ந்து போற. அம்மா தான் குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்கும், புருஷனுக்கு என்ன பிடிக்கும், நம்ம குடும்பத்துக்கு எது ஒத்துக்கும், இந்த குழந்தைக்கு எது பிடிக்கும், இந்த குழந்தைக்கு எது ஒத்துக்காது அப்படின்னு பார்த்து பார்த்து சமைக்கிற ஒரு தாயோட அன்பும் கருணையும் அந்த ஆற்றலும் எல்லார்கிட்ட இருந்தும் அந்த நமக்கு கிடைக்குமோ உணவுல? கண்டிப்பா கிடைக்காது. சோ இப்படி இருக்கும்போது அந்த பாதிப்பு என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா பாய்சன் முழுக்க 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 அது முழுக்க என்ன சொல்றது, என்ன அலைகளா அவங்க போட்ட அந்த எண்ணங்கள் எல்லாம் நம்ம குழந்தைகளுக்குள்ள பதிஞ்சுட்டே இருக்கு.